வணக்கம் பாலமுருகன். சீமான் ஆயுத பயிற்சி எடுத்தது அனைவருமே பொய் பொய் பொய்ன்னு சொல்லிட்டு இருக்கீங்க. இல்ல அது உண்மை அப்படின்னு சொல்லி சீமானே சொல்லியிருக்காரு.
AK-74னு ஒரு ஆயுதம், அது வந்து ரஷ்யாவிலேருந்து வந்திருக்கு எங்களுக்கு. அப்போ அந்த கருவி வந்து இப்படி கூர் இந்த விரல் தண்டி தான் அந்த இது இருக்கும், இங்கே இது இருக்கும்.
தலைவர் பிரபாகரன் அவர்கள் உயிர் கொடுத்து அங்க போராடிட்டு இருக்கும் போது ரூம் போட்டு இவன் என்கிட்ட என்ன ஆட்டம் ஆடினா, குடிச்சு போட்டு இவன் என்னென்ன கும்மாளம் அடிச்சான் அப்படின்றது வந்து எத்தனை பேர் சாட்சி தெரியுமா தம்பி?
பொண்டாட்டி அவன் கெட்டவன் இல்லடி, கேடு கெட்டவன்.
என்ன
நம்ம வந்து இப்படி டப்பு டப்புன்னு அடிக்கிறோம்ல, விசையை இப்படி வேக வேகமாக இழுக்கிறோம்ல, அப்போ வந்து தலை கவுந்துக்கிறது, தலை அப்படி கவுந்துருது.
முதல்ல எதுக்கு நீ அஞ்சு வாட்டி நான் உனக்கு எதுக்கு தேவைப்பட்ட, எதுக்குடா உனக்கு ஒரு பொம்பளை தேவைப்பட்டா?
அப்படி சுடக்கூடாதுப்பா, விசையை அழுத்தக்கூடாது, தலை கவுந்துரும். இங்கே வாங்க, இந்த கையை பிடிங்க, இப்படி வச்சுக்கிறோங்க. இந்த விசையை மெதுவாக இழுக்கணும், அது போய் அடிக்கும்.
தன்னுடைய சம்மதமின்றி 7 முறை சீமான் கருக்கலைப்பு மாத்திரைகள் கொடுத்து கருவை கலைத்ததாகவும் குற்றம் சாட்டியுள்ளார்.
இந்த மாதிரிலாம் அப்படி டப்பு டப்புலாம் சுட முடியாது, சினிமாவில் தான் சுட முடியும், அப்படிதான் சுட முடியாது. அதுக்குன்னு ஒரு முறை இருக்குது. அது அந்த அனுபவங்களை வந்து நம்ம எல்லார்ட்டையும் எல்லாம் சொல்லணுங்கிறது.
அதாவது இப்ப நாடு இருக்கக்கூடிய நிலைமையில பிஜேபியும் ஆர்எஸ்எஸும் போடக்கூடிய ஆட்டத்துல கொஞ்சம் கூட நம்மளால நிம்மதியா வாழ முடியல. விடிய காலையில செல்போனை எடுத்து பார்த்தோம்னா என்னென்னலாம் அட்டூழியம் பண்ணி வச்சிருக்காங்கிறது நமக்கே தாங்க முடியாத துயரமா இருக்கு. அந்த அளவுக்கு நாளொரு பிரச்சனை பொழுது ஒரு பிரச்சனை. அவங்க இந்த எலெக்ஷன் பாக்ஸ் எல்லாம் வச்சுக்கிட்டு சின்ன பையில கையில அந்த முட்டாய்க்கு கொடுத்துக்கிட்டு இந்த பொம்மை லாரி ஓட்டுவாங்க பாத்தீங்கல்ல, அந்த ரேஞ்சில் இந்த ஓட்டு போடுற மிஷினை வச்சுக்கிட்டு ஒருத்தர் 8 ஓட்டு 80 ஓட்டு 10 ஓட்டு போட்டு விளையாண்டுகிட்டு இருக்காங்க வட இந்தியாவில. அந்த அளவுக்கு மோசமா இங்க நாடு போயிட்டு இருக்கு. நல்லா மிச்சர் சாப்பிடக்கூடிய ரேஞ்சில் தேர்தல் ஆணையம் அப்படின்னு ஒண்ணு இருக்குதா இல்ல அதுக்கெல்லாம் மூடுவிழா கொண்டாடிட்டாங்களா என்னன்னே தெரியல. அவ்வளவு தூரம் மிகப்பெரிய அளவுக்கு என்ன சொல்றது, நம்ம ஃபுல்லா இன்டென்ஷன்ல உட்காந்துட்டு இருக்கும்போது நமக்கு ஒரு ரிலீஃப் நமக்கு தேவையில்லையா? அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். அந்த நேரத்துல சரி நமக்கு ஏதாவது ஒரு ஆல்டர்னேட் தேவை அப்படின்னு யோசிக்கும் போது திடீர்னு நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய கண்டென்ட் தான் இந்த சீமான் போர் பயிற்சி எடுத்துக்கக்கூடிய விஷயம். அதை பார்த்தோன்னே எனக்கே அதிர்ச்சி ஆயிடுச்சு. அதாவது இது நாள் வரைக்கும் கொஞ்சம் நஞ்சம் லேசா பொய் பேசினா கூட நம்ம எல்லாருமே கண்டுபிடிச்சிடுவோம். அவங்க பக்கத்துல இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கண்டுபிடிச்சிருவாங்க, இவன் ரொம்ப ஓவரா வந்துகிட்டு பேசுறான் அப்படின்னு சொல்லி நம்மளை கலாய்ப்பாங்க, சத்தாச்சிருவாங்கன்னு பயந்துக்கிட்டு கொஞ்சம் நாமளே வந்துகிட்டு பொய் பேசுறத கண்ட்ரோல் பண்ணி தான் பேசுவோம். ஏன்னு கேட்டா குறைந்தபட்சம் ஒரு 70% உண்மையும் ஒரு 30% பொய்யும் கலந்து நம்ம வாட்டில் அடிச்சு விடுவோம். அதையுமே அடுத்த நாள் காலையில கண்டுபிடிச்சிருவாங்க, அது வேற விஷயம். ஆனா வெக்கமே இல்லாம கொஞ்சம் கூட அத்தனையுமே உதுத்த ஜென்மம் ஒண்ணு இருக்கிற பாத்திருக்கீங்களா? அந்த உதுத்த ஜென்மம் தான் சீமான். கழுவி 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 ஊத்துறதுக்கு ஒரு லேடி இருக்காங்க.
நான் பாதிக்கப்பட்டேன், உன்னால நான் சீரழிஞ்சு போயிட்டேன், பாதிக்க போயிட்டேன், நாசமா போயிட்டேன் அப்படின்னு கூட இன்னைக்கு கூட ஒரு வீடியோ போட்டு இன்னும் நல்லா கழுவி ஊத்திருக்காங்க. அதுக்கெல்லாம் பதில் கிடையாது. ஆனா பின்னாடியே வந்துகிட்டு கொஞ்சம் கூட கூச்சம் இல்லாம உன்னால எப்படித்தான் பதில் சொல்ல முடியுது அப்படின்னு சொல்லி அவங்களும் கேட்டுட்டு இருக்காங்க. ஆனா எந்த பக்கம் சேனல் திருப்பினாலும் இவன் விடக்கூடிய அந்த ஓலா கதை இருக்கு பாத்தீங்கல்ல, அந்த கதையை தான் நம்மளால தாங்க முடியல. அதையும் அவன் கொஞ்சம் சிரிச்சுக்கிட்டு சொன்னா கூட பரவாயில்ல, சரி ஏதோ காமெடி தான் பண்ற, அப்படி இவன் போய் சொல்லக்கூடிய விஷயம் இவனுக்கே சிரிப்பு வருது அப்படின்னு சொல்லிட்டு கூட நம்ம நினைச்சுக்கலாம். ஆனா அந்த விஷயத்த பக்கா சீரியஸா உண்மையிலேயே நடந்த மாதிரி சொல்ற தெரியுமா, அதுதான் நம்மளால தாங்க முடியல. எந்த பக்கத்து போய் சிரிக்கிறது, எப்படி போய் உட்காந்து அழுகிறதுன்னு தெரியல. அந்த மாதிரி துப்பாக்கி சண்டை இருக்கு பார்த்தீங்கல்ல, அத ரஷ்யால இருந்து வந்தது பாருங்க. ரஷ்யால இருந்து இவர் தான் போய் வாங்கிட்டு வந்தாரு. அந்த இது வாங்கிட்டு வந்து எல்லாம் வரிசையில டேபிள் மேல வச்சிருந்துருக்காங்க. இவர் போயிருக்கிறாரு. போன உடனே பிரபாகரனுக்கு வேற வேலை வெட்டியே இல்லை இல்ல, இவர் ஒருத்தரை இந்த சீமான் இந்த ஆமவாயனை கவனிக்கிறதுக்கு மட்டும்தானே பிரபாகரன் வந்து ஆயுத பயிற்சி எடுத்து கையில வச்சிருக்காரு. ஏன்னா இந்த ஒரு ஆளுக்கு சொல்லி கொடுக்கறதுக்கு மட்டும்தானே வந்துகிட்டு அங்க பிரபாகரன் வந்துகிட்டு தமிழ் ஈழத்தோடைய மிகப்பெரிய போர் திட்டத்தையே உருவாக்கியிருந்தாரு. இவரை வந்து பாக்குவத்துல வச்சு சிவப்பு கம்பளம் விரிச்சு இவரை வர சொல்லியிருந்தாங்க. வர சொல்லி இவர் போய் அங்க போய் நின்றுக்கிட்டு இதெல்லாம் இதுதான் துப்பாக்கியா, இதுதான் தோட்டாவா, இதுதான் பால்ரஸா அப்படின்னு பச்சை புள்ள கண்ணை விரிச்சு விரிச்சு பார்க்கும் பார்த்தீங்களா, இதுதானா அதுதானான்னு ஆச்சரியப்பட்டு கேட்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி இவர் போய் ஆச்சரியப்பட்டு அந்த தலைவர் அண்ணன் கிட்ட கேட்டிருக்காரு. அவரும் சரி இந்த நாதாரி ஒளிஞ்சு போகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஒண்ணு ஒன்னா சொல்லி கொடுத்தாராம். கேட்கிறவன் கேனப்பாயில இருந்தா கேப்பையில எருமை ஏறப்பழையம் ஓட்டின கதை தான் இதெல்லாம். அதனால வந்துட்டு சகிக்கவே முடியல. இது எந்த பக்கத்து போய் உக்காந்து இதை சிரிக்கிறதுன்னு தெரியல, எப்படி அழுகிறதுன்னு தெரியல. அந்த அளவுக்கான கேவலமான ஒரு பேச்ச அரசியல் கட்சி வச்சு நடத்தக்கூடிய ஒரு தலைவன் பேசி நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்களா? அதாவது ஒரு கட்சியில சீரியஸா பேசக்கூடிய ஆட்கள் இருப்பாங்க, காமெடியா பேசக்கூடிய ஆட்கள் இருப்பாங்க. ஆனா ஒரு கட்சியோட தலைவனே பயங்கர சீரியஸா பேசும்போது ஊர்ல இருக்கக்கூடிய ஆட்கள் எல்லாமே காமெடியா பார்த்து காரி துப்புன ஒரு கரடியை பார்த்துருக்கீங்களா? அதுதான் அந்த சீமான். அவ்வளவு கேவலமான ஸ்பீச், அவ்வளவு கேவலம், வெக்கமே படாத அவருடைய தான் சொல்லக்கூடிய பொய்கள் இதெல்லாம் பேசிட்டு என்ன சொல்ல வர்ற அப்படின்னு கேட்டுட்டீங்கன்னா, அதாவது யார் வேண்டுமானாலும் பொய் சொல்லலாம், எப்படி வேணா, இது ஜனநாயக நாடு. நீ எப்படி வந்துகிட்டு ஒருத்தனை ஏமாத்த வர்ற, எப்படி மண்டைய கழுவ வர்ற, இது எல்லாமே வந்துகிட்டு சீமான் மட்டும் செய்யல, ஓராயிரம் பேர் செய்யறாங்க. ஆனால் ஏமாறுறவன் இருக்கான் பாத்தீங்கல்ல, அவனை கண்டுபிடி, அவன் மேலதான் தப்பு, இவன் நம்ம மண்டைய கழுவ வர்றான்னு கொஞ்சம் உஷாரா இருந்தா கூட டவுசர் பையில இருக்கக்கூடிய நம்மளுடைய பணம் பத்திரமாயிரும், சேஃப்டி ஆயிரும், தவறு கிடையாது. ஆனா அவ்வளவு பெரிய அப்பாவிகளா, ஒரு ஒன்னா நம்பர் கடைந்தெடுத்த மாட்டு முண்டங்களா, இந்த மண்டையில அறிவுன்னு சொல்லுவோம் பாத்தீங்களா, குறைந்தபட்ச அறிவுன்னு சொல்லுவோம் தெரியுங்களா, ஒரு எறும்புக்கு இருக்கக்கூடிய அறிவு, ஒரு காக்கா குருவிக்கு இருக்கக்கூடிய அறிவாவது இந்த ஜாம்பிஸ்ன்னு சொல்றோம் பாத்தீங்களா, அவனை ஃபாலோ பண்ணக்கூடிய ஒரு ஆட்கள், அந்த ஆட்களுக்கு குறைந்தபட்சம் இருக்கணுமா வேண்டாமா? வெக்கமே இல்லாம இவன் பேசும்போது இவன் சொல்லிட்டு இவன் ஃபர்ஸ்ட் சிரிப்பான், ஹாஹான்னு சிரிப்பான். பின்னாடியே அந்த சிரிப்புக்கு அவங்க சிரிப்பாங்க பாருங்க, அதுதான் ரொம்ப கொடுமையா இருக்கும். சில நேரத்துல என்ன இருக்கு கேட்டீங்கன்னா, பல்பு பின்னாடி இருக்கக்கூடிய ஆட்களை கொடுத்துருவாங்க, இந்த ஆள் ஜோக்கு சொல்லுவான், பின்னாடி இருக்கிற ஆள் சிரிக்க மாட்டான். அந்த அளவுக்கு கொடுமையும் நடந்திருக்கு. ஆனா ஒரு விஷயத்துல இந்த ஆளை நம்ம பாராட்டணும். 14 வருஷமா கழுவி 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 இந்த மேல ஊத்தும் போது கொஞ்சம் கூட இந்த ஆள் மேல படாத மாதிரி நடிச்சுக்கிட்டு இந்த உலகத்துல ஃப்ரெஷ் பீஸா இன்னைக்கு தான் புதுசா நம்ம பேச வர்ற மாதிரி அந்த அந்த என்ன சொல்றது, அந்த மைண்டை ஆல்டர்னேட் சோர்சஸ் பண்ணிக்கிட்டு மேடையில வந்து நின்றுக்கிட்டு இன்னைக்கு தான் புத்தம் புது சொற்பொழிவு ஆட்டுற மாதிரி பேச வர அப்படி பாத்தீங்களா, அதுதான் இந்த ஆளுடைய மிகப்பெரிய பிளஸ். இதை விட பெரிய கொடுமை நான் கேட்டேன்னா, இந்த பேச்சை கேட்டு ஒருத்தன் என்ன சொல்றான், அவன் வந்து ஸ்லிப் அடையிறான் அப்படின்னா அவன் எந்த ரேஞ்சில பார்டர் மட்டத்துல இருப்பான் யோசனை பண்ணி பாருங்க. நாம ஏன் தொடர்ச்சியா வந்து இந்த ஆளை போட்டு தாக்கு தாக்குன்னு தாக்குறோம்னா, மற்ற யாருமே வந்துகிட்டு இந்த அளவுக்கு ஒழுசல்தனமான வேலையை செய்ய மாட்டாங்க. மற்ற அனைவருமே அரசியல் கட்சி வச்சு நடத்தக்கூடிய மற்ற அனைவருமே அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, குறைந்தபட்ச ஜென்யூனஸ் அவங்க கிட்ட இருக்கும். அவங்க தன்னுடைய கட்சி கொள்கை இருக்கு பாத்தீங்களா, குறைந்தபட்சம் சொல்லுவாங்க. பொய்யா இருக்குது, உண்மையா இருக்கு, அதுல அது நடக்குது நடக்காட்டி போகுது, அதெல்லாம் வேற விஷயம். ஆனா ஒரு மேனிபெஸ்டோ, இது எல்லாமே எங்களுடைய திட்டம், இந்த திட்டத்தை நடைமுறைப்படுத்துவதற்கு, இந்த திட்டத்தை மக்களிடம் கொண்டு போய் சேர்ப்பதற்கான எங்களால் முடிந்திருக்கக்கூடிய வேலைகளை நாங்கள் செய்வோம், இந்த திட்டத்தின் மீதான நம்பிக்கை உங்களுக்கு இருந்தால் எங்களை ஃபாலோ பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு மற்றவங்க சொல்லுவாங்க. ஆனா இவன் என்ன சொல்றாங்கிறத பாருங்க, தனி ஈழம் நான் வாங்கி தருவேன். இதை எங்கேயாவது போய் நம்ம கேட்க முடியுமா? தலையில செவுத்துல தான் போய் முட்டிக்கணும். ஏன் இதை போய் ஒருத்தன் நம்புறான் பாருங்க. தனி ஈழம்னா, டே நீ எங்கடா உட்காந்துருக்கிற, நீ வந்து இந்தியால உட்காந்துருக்க, நீ இந்தியால உட்காந்துக்கிட்டு தேர்தல் ஆணையத்துல நீ பதிவு பண்ணிருக்க. தேர்தல் ஆணையத்துல பதிவு பண்ணிருக்கேன்னா என்ன அர்த்தம்? இந்திய இறையாண்மைக்கு கட்டுப்படுவேன், இந்தியாவுல ஏட்டிக்கு பூட்டியான ஏழரையில் இருக்கக்கூடிய தேவையில்லாத வன்முறை பேச்சுக்களை பேச மாட்டேன் அப்படிங்கிறதுதான் இறையாண்மை. இவன் என்னடா இங்க உட்காந்துக்கிட்டு பக்கத்துல நாட்டுல இருக்கக்கூடிய ஒரு நாட்டுக்கு சுதந்திரம், அதுவும் போர் பயிற்சியின் மூலமாக நான் சுதந்திரம் வாங்கி தருவேன்னு சொன்னா இது எவ்வளவு பெரிய ஆபத்து, எவ்வளவு பெரிய அபத்தம். இவ்வளவு பெரிய அபத்தமான ஒரு வார்த்தையை பேச அனுமதிப்பவர்கள் யார்? இவ்வளவு பெரிய ஆபத்தான வார்த்தைகளை பேசுவதற்கான அந்த தைரியத்தை யார் கொடுத்தது? இது ரொம்ப எளிமையான கேள்வி, ரொம்ப எல்லாருக்குமே தெரிஞ்ச கேள்விதான். ஏன்னா பின்புலம் இவனுக்கு இருக்கக்கூடிய காவி கொடியோட ஆட்டத்துல இவங்க ஆடிக்கிட்டு இருக்காங்க, வேற விஷயம். ஆனா இது ஒரு அஜெண்டா. ரெண்டாவது, தமிழ்நாட்டுல உட்காந்துக்கிட்டு தமிழ் தேசியத்தை நாங்கள் கட்டமைப்போம். இது எவ்வளவு பெரிய கேவலமான கேனத்தனமான ஒரு பேச்சு. தேசியம் அப்படிங்கிறதுக்கான சொல்லாடல் RSS இருந்து இங்க பிறந்தது. RSS என்ன சொல்லுதுன்னு கேட்டீங்கன்னா, தேசியம் அப்படிங்கும்போது தேசியத்திற்கு எதிரானவர்கள் அவர்கள் யாருன்னு கேட்டீங்கன்னா, அவர்கள் சொல்லக்கூடிய நேரடி தேசியம் அப்படின்னு கேட்டா இந்து தேசியம். அந்த இந்து தேசியத்துக்கு எதிரான பேச்சுன்னா இஸ்லாமியர்கள், இங்கே இருக்கக்கூடிய சிறுபான்மையினராக இருக்கிறாங்க. நேத்துக்கு யோகி என்ன சொல்றான் பாருங்க, பயங்கர கொடுமையான உத்தரப்பிரதேச தேர்தல் பரப்புரையில அந்த ஆளு சொல்றான், இஸ்லாமியர்களின் தொழுகைகள் அந்த இடங்கள் அனைத்தும் புல்டோசர் மூலமாக அனைத்தும் தரைமட்டமாக ஆக்கி விடுவேன், மூன்றாவது எங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்கன்னு சொன்னான். இவன் என்ன எழுதி வச்சிருக்கான்னு கேட்டீங்கன்னா, எச்சரிக்கை உணர்வோடு அணுகணும் அப்படின்னு சொல்லிட்டு குறைந்தபட்சம் கட்சியில இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களே கிறிஸ்தவர்களே குறைந்தபட்சம் யோசிங்க. உங்களுக்கு அறிவு இருக்கா இல்லைங்கிறத தெரியல, நாங்க தொடர்ச்சியா கேட்கக்கூடிய ஒரு விஷயம்தான். ஆனா எப்படிப்பட்ட ஒரு முட்டாளை நீங்கள் வந்து ஃபாலோ பண்றீங்க? உங்களுக்கு தலைவர் என்று ஒருவர் இல்லை இல்லையா? அயோத்திதாச பண்டிதரை கொண்டாடுகிறீர்கள், அம்பேத்கரை கொண்டாடுகிறீர்கள், இங்கே இருக்கக்கூடிய அனைத்து நீதி கட்சி தலைவர்களையும் கொண்டாடுகிறீர்கள். ஆனால் பெரியாரை எதிர்ப்பீர்கள். பெரியாரை RSS காரன் எதிர்ப்பான், பெரியாரை BJP காரன் எதிர்ப்பான், பெரியாரை பார்ப்பான் எதிர்ப்பான், பெரியாரை பார்ப்பன அடிவர்டிகள் எதிர்ப்பார்கள், பெரியாரை நாம் தமிழர் எதிர்க்கிறாங்கன்னா ரொம்ப சிம்பிளான விஷயம், இவன் யாருக்கான வேலை பார்த்துட்டு இருக்கான்னு. ஆனா இவன் பேசக்கூடிய அந்த பொய்கள் இருக்கு பாத்தீங்கல்ல, அந்த பொய்கள் எளிமையா நமக்கு புரியுது. ஆனா அந்த பொய்களை நம்புறான் பாத்தீங்கல்ல, அதுதான் மிகப்பெரிய ஆபத்துங்கிறத விட மிகப்பெரிய வருத்தமாக இருக்கிறது. அதனால தான் இந்த தம்பிகளின் மீது நம்ம குறிவைத்து அவர்களை குறைந்தபட்ச மனிதர்களாக மாற்ற வேண்டும், அவர்களை குறைந்தபட்ச வாக்காளர்களாக மாற்ற வேண்டும் அல்ல, குறைந்தபட்ச அறிவாளிகளாக மாற்ற வேண்டும் அல்ல, அவர்களை குறைந்தபட்ச மனிதனாக மாற்ற வேண்டும். ஏன்னா ஒரு மனித தன்மையவே இழந்து போய் அவன் தன்னையும் அறியாம அவன் முழுமையான பைத்தியம் சொல்ற பாத்தீங்கல்ல, முழுமையாக மதியை இழந்த பைத்தியமாக இருக்கக்கூடிய இடத்துக்கு தான் இந்த சீமானின் தம்பிகள் உருவானதுக்கு காரணம் இந்த மாதிரி கேவலமான ஒரு பேச்சுகள், இந்த மாதிரி கேவலமான ஒரு சிரிப்பு, இந்த மாதிரி கேவலமான ஒரு கொள்கை, இதெல்லாம் பேசிக்கிட்டு பொது வெளியில பேட்டிங்கிற பேர்ல கொடுத்துக்கிட்டு அதையெல்லாம் பார்க்கக்கூடிய அவலத்திலும் அவலத்தை நமக்கு வச்சிருக்காங்க. இதுதான் நம் வாழ்வின் மிகப்பெரிய சாபம், மிகப்பெரிய கேடு, மிகப்பெரிய அவமானம். அந்த அவமானத்தை நாம வேற வழியே இல்லை. காரணம், அவன் பின்னால் இளைஞர்கள் செல்கிறார்கள். அந்த இளைஞர்கள் தவறான பாதைகளுக்கு செல்கிறார்கள். அவர்களை மீட்டு நாம் நமது அறிவு சார்ந்த தளத்துக்கு கொண்டு வந்து விட்டு அதன் பிறகு நீ அரசியலை கற்றுக்கொள் அப்படிங்கிற இடத்துக்கு நம்ம கொண்டுட்டு வரங்கிற காரணத்துக்காக தான் தொடர்ச்சியாக இந்த மாதிரி கேனத்தனமான ஆட்களோட நாம் போராட வேண்டியிருக்கிறது. ஆகவே தம்பிகளே, உங்களது அறிவை குறைந்தபட்சம் பயன்படுத்துங்கள்.
ஆரம்பிக்கலாங்களா?